Welcome to our SM Craft and Gardening. இன்றைக்கி நம்ம crosscut mini biscuit knot நம்ம போட்டு கூடையாக போட போகிறோம். அதுக்கு உண்டான அடி தான் நம்ம இப்போ இதில் போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நான் வந்து இதுக்கு க்ரீன் கலரும் ஆரஞ்சு கலர் ஒயரும் எடுத்திருக்கேன். க்ரீன் வந்து ஃபுல்லாகவே பேஸ் போட்டாச்சு, அடி வந்து ஃபுல்லாக போட்டாச்சு. நான் இது வந்து இதோடைய அளவுகள்லாம் நான் பின்னாடி வீடியோவில் நான் சொல்கிறேன். இதுக்கு மேல் பாகம் வந்து ஆரஞ்சு கலர், டபுள் கலர், நீங்கள் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக போடக்கூடியது தாங்க. இது எப்படி போடலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இந்த கலர் க்ரீன் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஹோல் போட்டு அது வழியாக நம்ம ஒயர் எடுத்துக்கலாம். இப்போது இதில் 8.5 அடி ஒயர் நம்ம எடுத்துக்கணும். 1 2 3 4 5 6 7 8 8.5 8.5 அடியில் 20 ஒயர் நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ ஒன்று கட் பண்ணிட்டோம். இதே போல் 20 ஒயர் இப்போது 20 ஒயர் இதில் கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம நார்மல் பேசிக் not இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி இந்த 20ஐயும் போட்டுக்கணும். நார்மல் கூடைக்கு போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு ஒயர் எடுத்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கணும். இது ரோல் ஒயரு. இதில் நம்ம வெட்டிட்டு மீதி இந்த ஒயர் இருக்குது. இதை வந்து நம்ம அடி போட்டுட்டு அதுக்கப்புறம் புது ரோல் அதே மாதிரியே இன்னொன்று வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரெண்டாக மடித்து அடி போடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒயர் இதை ரோல் ஒயரில் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு கால் அடி ஒயருக்கு கம்மி பண்ணிக்கலாம்.
நம்ம எப்போதும் நார்மல் பேசிக் not போடுற மாதிரி இந்த ஒயரில் அதுக்கு மேலே இந்த ஒயர் ரோல் ஒயர் விட்டு இப்படி போட்டு இப்படி இழுத்துட்டா சாதாரண பேஸ் not நமக்கு கிடச்சிரும். இப்போது ரெண்டு சைடும் ஆப்போசிட் ஒயர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லை கொஞ்சம் நீட்டும் கம்மியுமாக இருக்குது, அது எந்த பக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு நம்ம ஆரம்பத்திலே சரி பண்ணிக்கணும். இப்போது சரியாக இருக்கும் பாருங்கள். இதே போல் மற்ற 19 ஒயரையும் நம்ம இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ வெட்டி வச்ச 20 ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணால் இந்த மாதிரி ஒரு ரோ கிடச்சிருச்சு. இப்போ இந்த சைடு ஒயருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு இந்த ரோல் ஒயரை வெட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஆரம்பம் அப்படின்னு வச்சுட்டு இதை ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போது அடுத்த லைன் போடணும். அடுத்த லைன் இதே போல் தான். இந்த சைடு ஒயருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு கொஞ்சம் முடிச்சு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒயர் விட்டு மடிச்சுக்கிட்டு போட்டுக்கலாம். நம்ம அதில் முடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ஒயர் எக்ஸ்ட்ரா விட்டு மடிச்சுக்கிட்டு வரிசையாக ரெண்டாவது லைன் போட்டுக்கலாம். இப்போ இதே போல் இது ஃபுல்லாக போட்டுட்டு இந்த லைன் ஒயர் பாருங்கள், இந்த சைடு ஒயருக்கு அளவுக்கு வெட்டிக்கணும். வெட்டிட்டு அடுத்தது தேர்ட் ரோ போடணும். இதே போல் மொத்தம் நமக்கு 8 லைன் வரணும். நீங்கள் எந்த சைடு வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஒயர் இந்த ஸ்டார்டிங் ரோ இருக்கு பாருங்கள், இதுலேருந்து இங்கே மேலே 4 போட்டு இதோட சேர்த்து இங்கே இன்னும் ஒரு 3 போட்டு 4 வச்சு 8 வச்சுக்கலாம். இல்லை மேலே 3 போட்டு இந்த சைடு ஒரு 4 போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் வச்சுட்டு மொத்தம் நமக்கு 8 லைன் இதை மாதிரி கிடைக்கணும். நம்ம 8 லைன் போட்டுட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இதுதான் ஃபஸ்ட்டு லைனு. இந்த ஃபஸ்ட்டு லைன் போட்டதுலேருந்து இந்த சைடு 3, இந்த சைடு 4 போட்டு மொத்தம் 8 லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த முடிச்சு அவுத்து விட்டுடலாம்.
இப்போ இது இப்படி ஒரு இதுவாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படி வளைஞ்சிருக்குல்ல, இதில் வந்து நம்ம உள்ளே குச்சி சொருகி விட்டுடலாம். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம தென்னை விளக்குமாறு இருக்குல்ல, தென்னை ஓலையில் கிழிப்போம்ல, அந்த குச்சி தான். ஒரு சப்ஸ்கிரைபர் போன வீடியோவில் கேட்டிருந்தாங்க என்ன குச்சி சொருகியிருக்கீங்க அப்படின்ட்டு. நார்மலாக நம்ம தென்னை ஓலையில் வாசல்லாம் கூட்டுறதுக்கு ஒரு விளக்குமாறு கிழிப்போம் இல்லைங்களா, அந்த குச்சி தான் இது. பாருங்கள், தென்னை ஓலையிலேருந்து கிழிச்ச விளக்குமாறு தான். அதுலேருந்து உள்ள குச்சி தான் நம்ம இதில் சொருக போகிறோம். இதுக்குள்ளே இந்த கேப் இருக்கு பார்த்திங்கன்னா, இதுக்குள்ளே சொருகிக்கணும். மேல் இதில் சொருகணும்னா வெளியில் நல்லா தெரியும். உள் ஒயர் பாருங்கள், அதுலேயும் சேர்த்து சொருகணும். இந்த ரெண்டு ஒயருக்குள்ளே சொருகிக்கணும். இப்படி மேலே மட்டும் சொருகணுன்னா ஃபுல்லாகவே குச்சி தெரியும். அதனால் உள்ளே நல்லா ரெண்டு ஒயருக்குள்ளேயும் சொருகிட்டோம்னா உள்ளேயும் அவ்வளோவா தெரியாது, வெளியில் சுத்தமாக தெரியாதுங்க. ஒடிச்சு விட்டுக்கலாம். அந்த இது ஓரம் முடிஞ்சோடனே ஒடிச்சு விட்டுக்கலாம். பார்த்து கையில் கிழிக்காமல் சொருகணுங்க. கையில் அந்த ஸ்லாம்பு குத்திரும், சொரும்பலாக இருக்கும் இல்லைங்களா. நம்ம உடச்சிட்டு அது கையில் குத்தாமல் சொருக பாருங்கள். இந்த குச்சி இருக்கிற வரைக்கும் சொருகிக்கலாம், ஸ்டிஃபாக இருக்கிற வரைக்கும். ரொம்ப நுனியில் வந்து சாஃப்டாக இருந்ததுன்னா அதை சொருக வேண்டாம். இது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்குது, அதனால் அது வரைக்கும் நம்ம சொருகிக்கலாம். இப்போ இது வரைக்கும் ஒரு குச்சிலேயே நம்ம 6 பூவுக்கு சொருகிட்டோம். அடுத்த குச்சி எடுத்துக்கலாம். இதே போல் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே சொருகி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம சொருகியாச்சு பாருங்கள். இப்போ எப்படி இருக்கு பாருங்கள், ஸ்டிஃபாக தெரியுது இல்லைங்களா. முன்னாடி வளைஞ்சிருந்ததில் இப்போ வந்து அடி வந்து அப்படியே நல்லா உட்காந்துரும். அதுக்காக தான் குச்சி சொருகிறது. இப்போ இதுக்கு அடி வரைக்கும் பின்னியாச்சு. இதுக்கு நம்ம வந்து மேல் பின்னணும். இப்போ இது வரைக்கும் நார்மல் முடிச்சு இப்போ வந்து வேறு ஒயர் எடுத்துக்கலாம். டபுள் கலர் வரும்போது நமக்கு பூ வந்து நல்லா தனித்தனியாக எடுத்து காட்டும். இப்போது இந்த ஒயர் பார்த்திங்களா, இந்த சைடு ஒயரு, இந்த சைடு ஒயர் அளவுக்கு நீங்கள் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே மடிச்சுக்குவோம். மடிச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒயருக்குள்ள அதில் போட்டுக்கணுங்க. இப்போது 4 பூ போட்டாச்சு. இந்த ஒயர் அளவுக்கு இதை எடுத்துட்டு ரோல் ஒயரை கட் பண்ணி விட்டுக்கணும். இதை அப்படியே விட்டுடணும். இப்போது அடுத்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, இந்த வெட்டினோம்ல அந்த ஒயர் அளவுக்கு எடுத்துக்கிட்டு இப்போ இதுக்கு பக்கத்து பூ இருக்குல்ல, இந்த 4வது பூலேருந்து 5வது பூ இருக்கு பாருங்க பக்கத்தில், அதில் போட்டுக்கணும். போட்டு இந்த வெட்டின ஒயர் வந்து இந்த சைடுக்கு வந்துடணும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஆரஞ்சு கலரும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கிராஸ் ஆகிற மாதிரி இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். அதே போல் இந்த பக்கம் ஒரு 4 பூவுக்கு போட்டுக்கணுங்க. இப்போ 4 பூக்கு போட்டாச்சு. போட்டு இந்த அளவுக்கு ரோல் ஒயரை வெட்டிக்கலாம். வெட்டிட்டு மறுபடியும் இந்த வெட்டின ஒயர்லேருந்து அளந்து மடிச்சுக்கிட்டு அடுத்த 4 ஒயர் பாருங்கள், 4 பூக்கு இந்த 4 பூக்கும் போட்டுக்கணும். இதே மாதிரி எல்லா ஒயர்லேயுமே கட் பண்ணிவிட்டு திரும்பி மறுபடியும் அடுத்த ஒயர்லேருந்து ஜாயின் பண்ணி 4 4 பூவுக்கு போட்டுக்கணுங்க. இப்படியே சுற்றி எல்லாமே இந்த சைடு, இந்த மேல், இந்த பக்கம், இந்த சைடுக்கு எல்லாத்துலேயுமே போட்டுட்டு ஒயரை கட் பண்ணி விட்டுணுங்க. இந்த அளவுக்கு வெட்டிட்டு வெட்டின ஒயரை அதுலேயே இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் பாருங்கள், அதுலேயே அளந்துக்கணும். அளந்துக்கிட்டு அடுத்த பூவில் போடணும். இதே போல் 4 நாளாக இப்போ இன்னும் வந்து இந்த இதுக்கு ஒரு நாளுக்கு வரும். அடுத்தது இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி இந்த 4, அதே போல் திரும்பி மறுபடியும் இங்கே 4, இங்கே 4, இதே மாதிரி ஃபுல்லாக சுற்றி இதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணுங்க. 4 நாளாக ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ இந்த ஒரு லைன் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் வரும். நம்ம இந்த ஒயர்லேருந்து போடுறதா இந்த ஒயர்லேருந்து போடுறதான்னு நம்ம வந்து அடியில் தான் போடணும். இது வந்து நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணது நம்ம அடி ஒயர் கனெக்ட் பண்ணி 8 லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒயரில் தான் நம்ம போடணும். அதனால் இந்த ஒயரை விட்டுடுங்க. இந்த ஒயரை விட்டுட்டு இந்த 4 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 ஒன்றா பிரிச்சுக்கணும். இந்த 4 தனியாக பிரித்து இந்த 4ல் தான் நம்ம போடணும். இப்போ 4 போட்டாச்சு. இந்த ஒயரை இதழுக்கு வெட்டிட்டு திரும்பி மறுபடி இந்த ஒயருக்கு ஜாயின் பண்ணி இதில் போட்டுடணும். அடுத்தது இதே போல் தான் இங்கே எப்படி போட்டோமோ அதே மாதிரி இந்த க்ரீன் கலர் ஒயர்லேருந்து நம்ம ஜாயின் பண்ணி போடணுங்க. ஒரு வரி போட்டுட்டு பார்க்கலாம். இப்போது 4 நாளாக நம்ம போட்டு கட் பண்ணிவிட்டு அங்கங்கேயும் ஒரு கிராஸ் ஒரே கலரில் இந்த ஆரஞ்சு கலர்லேயே கிடச்சிருக்கு பாருங்கள். கரெக்டாக 4 நாள் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம கட் பண்ணணும். ஒரு இதில் கூட ஒரு இதில் குறைச்சிருந்ததுன்னா அந்த பூ ஷேப் வந்து கரெக்டாக வராது. அது மாதிரி இருக்கான்னு ஆரம்பத்திலே நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம அடுத்த லைன் போட ஆரம்பிக்கலாம். இதிலே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கூட இருந்ததுன்னா பிரிச்சுக்கலாம், கம்மியாக இருந்ததுன்னா கூட நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போது அடுத்த இது ஸ்டெப்பு இந்த ஒரே கலராக இருக்குது பார்த்திங்களா, இந்த ஆரஞ்சு கலரு, அதை எல்லாத்தையும் ஒரு ஒரு நாட் போட்டுக்கலாம். இதை சிங்கிள் கலராகவும் போடலாம். இது டபுள் கலராக இருந்தால் தனியாக பிரித்து காட்டுன்றதுக்காக நான் அது மாதிரி போட்டிருக்கேன். சிங்கிள் கலராகவும் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு வேரியேஷன் என்னென்னா, இந்த இடத்துல 4 மூளை காட்டுது பார்த்திங்களா இந்த கார்னரு. ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 5 வருது பாருங்கள். இந்த ஜாயிண்ட் வரும்போது இங்கே நார்மலாக ஒரே ஈவனாக வரும். இந்த இடத்துக்கிட்ட வரும்போது கொஞ்சம் ப்ரொஜெக்ட் ஆகி வெளில வர்ற மாதிரி இருக்கும். இந்த 5 அது ஷேப் 5 பூ இதில் காட்டும். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம், ஏன் அந்த இடத்துல வரலன்னா அது நம்ம நேராகவே ஒரே லைன்லேயே போட்டதுனால அதில் மட்டும் வராது, இந்த சைடுக்கு மட்டும் வராது. மீதி எல்லா இடத்துக்கும் 5 5 பூ காட்டும். இந்த 4 கார்னர் மட்டும் 4 கரெக்டாக 4 4 நேராக உள்ள பூவாக வரும். இப்போது இது வரைக்கும் 5 5 வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த இடம் வரும்போது நார்மலாகவே ரன்னிங் ஒயரில் வச்சு போடுற மாதிரியே வரும். இந்த ஆனால் இந்த இடம் பார்த்திங்கன்னா 5 பூ வரும். 4 கார்னர் மட்டும் ஒரே ஈவனாக இருக்கும். இப்போ இதே போல் இந்த லைன் ஃபுல்லாக போட்டுட்டு பார்க்கலாங்க. இந்த ஒரே கலர் ஒயர் வருது பார்த்திங்களா, அதில் ஒரு நாட் போட்டுட்டு பார்ப்போம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே நம்ம இந்த ஒரே கலரில் உள்ள ஆரஞ்சு கலர் ஒயர் எல்லாத்தையும் சேர்த்து ஒவ்வொரு நாட் போட்டாச்சு.
பாருங்கள், இந்த சைடுமே போட்டு முடிச்சாச்சுங்க. இப்போது நீங்கள் இது வரைக்கும் முடிச்சுக்குவோம் நம்ம வீடியோவை. இது வரைக்கும் நீங்கள் போட்டு வச்சுட்டு நம்ம SM craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இதனுடைய அடுத்த ஸ்டெப்பு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது கொஞ்சம் மைனூட்டாக கவனிக்க வேண்டியது, அதனால் இது வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அது யங்ஸ்டர்ஸ்க்காக தான். இது வந்து இது வரைக்கும் உங்களுக்கு புரியும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸி தான். இது வந்து நார்மல் பேஸ் நாட்டில் போடுறது, இதுவுமே நார்மல் தான். ஆனால் இந்த ஒயர் மட்டும் நம்ம 20 ஒயர் விட்டதுனால கரெக்டாக 5 இதுக்கு 4 4 பூ நமக்கு கரெக்டாக வருங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்து ஒரு இதில் 5 வரும், ஒரு இதில் 3, அந்த மாதிரி இல்லாமல் ஒரே ஈவனாக பார்த்து இது மட்டும் போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நம்ம இதனுடைய மேல் பாகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் friends. Until then, see you, tata, bye.